வார்த்தை. ஸ்தோத்திரம். அவன் அவன் ஒவ்வொரு வேலைக்கும் தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்கிறான். ரொம்ப முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட் உன் வேலைக்கு எதுப்பா? சத்தமா சொல்லுப்பா. என்னப்பா? Welding machine, welding machine, current. ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் அதுல வைக்கிற அந்த கம்பி, இதெல்லாம் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொன்று முக்கியம். ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொன்று முக்கியம். டாக்டரா இருந்தா என்ன, அவர் டாக்டர்னு காமிக்கிறதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. கையில ஒரு ஸ்டெத்தஸ்கோப் வச்சா அவர் டாக்டரு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னும் பாருங்க, ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட். கர்த்தர் அவருடைய வேலையை செய்வதற்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தேடினாரு, அதுதான் சிலுவை. ஸ்தோத்திரம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இந்த உலகம் அதை இன்ஸ்ட்ருமெண்டாவே நினைக்கல. இந்த உலகம் அதை சாபமா நினைச்சது. இந்த உலகம் அதை உபத்திரவமா நினைச்சது. இந்த உலகம் சிலுவையை காமிச்சா என்னன்னு சொல்லிச்சு? பாடுன்னு சொல்லிச்சு. இந்த உலகம் சிலுவையை காமிச்சா நிந்தைன்னு சொல்லிச்சு. இந்த உலகம் சிலுவையை காமிச்சா உபத்திரவம்னு சொல்லிச்சு. இந்த உலகம் சிலுவையை காண்பித்தால் ரத்தம்னு சொல்லிச்சு. ஆனா அந்த சிலுவையில தான் என் பர்த்டே, அந்த சிலுவையில தான் என் ஆசீர்வாதம். என் ஆண்டவருக்கு வல்லவராகி அவருக்கு புல்லும் ஆயுதமாய் மாறியது. சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினவர், சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினவர். இது பத்தாத. ஹல்லேலூயா. என் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினவர். எதை கொண்டு அதை ஆசீர்வாதமாய் மாற்றினார்? நான் இன்னைக்கு பேச வேண்டிய வார்த்தை என்னன்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் காட், தேவனுடைய கருவி, தேவனுடைய கருவி, தேவனுடைய கருவி. ஸ்தோத்திரம். என்ன கருவி எடுத்தாரு? யார் யாரு என்னென்ன வேலையை செய்யணுமோ அதுக்கான கருவி எடுத்தாங்க. என் தேவன் சிலுவையை கையில எடுத்தார், என்னுடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்ற. ஏங்க இவ்வளோ பெரிய வேலை இந்த சிலுவையில நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தா பிசாசு அந்த சிலுவையை அவர் கையில கொடுத்துருப்பான். அவனுக்கு அந்த ரகசியமே தெரியாது. அவரை அவமானப்படுத்தணும். இருக்கிற தண்டனையிலேயே மோசமான தண்டனை எதுன்னா சிலுவையில சாவுறது. அதை விட ரொம்ப மோசம் என்னன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு மோசமானவங்களை வச்சுட்டு அதுக்கு நடுவுல வைக்கிறது. கள்ளனாக எண்ணப்பட வேண்டும். தனியா அடிச்சிருந்தா கூட அவர் நீதிமானா இருந்திருப்பாரு. கள்ளர்கள் நடுவுல ஒரு கள்ளனை போலவே அவரை மாத்தி இந்த சிலுவையில அவரை ஒண்ணும் இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சான். ஆனா ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே அவர் சிலுவையை தான் எடுக்க சொல்லி அவர் சொல்லி அமிச்ச வார்த்தையை அவர் நிறைவேற்றி கொண்டார். ஸ்தோத்திரம். நானும் சிலுவையினால உலகத்தை ஜெயிச்சேன், அப்போ என்னை பின்பற்றுகிற நீங்களும் எல்லாம் சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்தோத்திரம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம், ரட்சிக்கப்பட்ட எனக்கோ தேவபலன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சத்தமா சத்தமா. நான் கழுத்துல சிலுவையை தொங்க விட்டவங்களை பத்தி பேசல, மனசுல சிலுவையை தொங்க விட்டவங்களை பத்தி பேசுறேன். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஏதோ சர்ச்சில் வச்சிருக்கிறோம், அந்த லைட் போட்டா ஒரு மாதிரி இங்க இருக்கிறவங்களுக்குலாம் இரிட்டேஷனா இருக்குதுன்னு சொல்லி அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ சிலுவை ஏதோ ஒரு இரிட்டேஷன் அவங்களுக்கு தருது. ஆனா எனக்கும் அது தேவ பலனா இருக்கிறது. சத்தமா சத்தமா, ஹல்லேலூயா. என்னென்னவோ பண்ணுவாங்க. அந்த பேய் படம்லாம் காமிச்சா கடைசியில இந்த இங்கிலீஷ் படம் எந்த தமிழ் படம் பார்த்தாலும் ஒருத்தன் சிலுவை எடுத்துன்னு வந்து நிப்பான். ஸ்தோத்திரம். பேய்க்கு தெரியும். ஒரு காலத்துல அதுக்கே தெரியாது, ஒரு காலத்துல அதுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அந்த சிலுவை வேற மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது சிலுவையை பார்த்து பயப்படுது. சத்தமா சிலுவையை பார்த்து பேய் தான் பயப்படணும் தவிர சிலுவையை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. ஆ, சிலுவையை எடுத்துக்கிட்டு எத்தனை பேர் பின்னால வர்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்க? சத்தமா வாங்க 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 சொல்லுங்க. சிலுவை ஐயா வாங்க. ஸ்தோத்திரம். என்கிட்ட உன்னோட பாய்ச்சா ஒன்னும் பலிக்காது. இந்த சிலுவை என் கையில வந்தா ஆசீர்வாதம், அடுத்தவன் கையில இருந்தா சாபம். சத்தமா பத்தாதே பத்தாதே. கர்த்தர் உங்க கூட பேசுவாரா? எடுத்தவங்க வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஐயா, இந்த பூமியில இருக்கும்போது அவருக்கு சொந்தமா என்ன இல்லை? வீடு கிடையாது. அவருக்கு சொந்தமா வீடு இல்லை. அவருக்கு சொந்தமா தலகணை கூட கிடையாது. அவருக்கு சொந்தமா எதுவுமே கிடையாது. ஆனா இந்த வசனம் வேற எங்கேயுமே இதை வாசிக்க முடியாது, வேற சுவிசேஷத்தெல்லாம் வாசிக்க முடியாது. இது என்ன சொன்னார் ஆண்டவர்? அவர் சொல்லுங்க சொல்லுங்க, அவர் தம்முடைய சிலுவையை எப்படியா இது மட்டும் சொந்தமாயிடுச்சு? ஐயா யோசித்தீங்களா? யோசித்தீங்களா? அவர் சிலுவைய நம்ம தலையில கட்டல, அவர் சிலுவையை அவரே சுமந்துக்கிட்டாரு. ஏன் சிலுவையை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஏன்னா அங்கதான் அவருடைய வெற்றி இருக்குது, அந்த இடத்துலதான் அவருடைய பவர் இருக்குது, அந்த இடத்துலதான் அவருடைய பிரசன்டேஷன் இருக்குது. அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அந்த இடத்துலதான் நம்முடைய ஃபியூச்சரே இருக்குது. ஸ்தோத்திரம். அதனால நம்ம பார்த்து சொன்னாரு, என்னை பின்பற்றி வர ஒருவன் விரும்பினால் அவனும் அவன் சிலுவையை. நீங்க எல்லாம் அடுத்தவன் சிலுவையை சுமக்கிறதுலயே குறிக்கோளா இருக்கிறீங்க. ஏங்க சோகமா இருக்கிறீங்க? எதிர் வீட்டுல ஒருத்தர் செத்துட்டாரு, அவர் செத்தா உனக்கு என்ன, நமக்கு வரலையே. அதே அப்படி சொன்னாரு. இன்னைக்கு ஏசப்பா செத்ததுக்கு இவன் துக்கமா இருக்கிறான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் செத்தது நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நீ திரும்ப திரும்ப என்னை விசுவாசிக்காம திருப்பி என்ன ஆயிடுற, சோகமாயிடுற. ஆவாதப்பா, எனக்காக கண்ணீர் விட வேணாம். அவர்தான் சொன்னாரு சிலுவையில போறதுக்கு முன்னால, எனக்காக நீ அழாத. ஆனா இன்னைக்கு அழுகுறவங்களாம் யாருக்காக அழுகுறாங்க?
கொஞ்சம் மாத்தி யோசிங்க. வசனம் தான் சொல்றேன் நான், பொய்யா எதையோ கட்டுக்கதையோ சொல்ல. எனக்காக அழ வேணான்னாரு. அப்போ இன்னைக்கு அழுகுறவங்களாம் யாருக்காக அழுகுறாங்க? அவருக்காகத்தான் அழுகுறோம். அவர் அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்காக அழாத, உனக்காகவும் உன் பிள்ளைக்காக அழுவு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் வசனம் சொல்றேன்றவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சஞ்சலம், தவிப்பு, வருத்தம், பாடு, உபத்திரவம், இது எல்லாவற்றின் மேலும் சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்தார். அப்போ சிலுவைய சிலுவைய ஆண்டவர் எதற்காக பயன்படுத்தினார்? இது அன்-, இதுதான் இன்னைக்கு செய்தியோட தலைப்பு. தேவனுடைய உபகரணம். இந்த உபகரணத்தை கர்த்தர் எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாரு? ஸ்தோத்திரம். வெல்டிங் மிஷினை வச்சு வெல்டிங் தான் பண்ண முடியும். வெல்டிங் மிஷினை வச்சு, சத்தமா சொல்லுங்க, வெல்டிங் தான் பண்ண முடியும். கட்டிங் பிளேயரை வச்சு கட்டிங் தான் பண்ண முடியும். அதை ஸ்பேனராக மாற்றி நிறைய பேர் பல்ல தேய்ச்சிருவாங்க. ஸ்பேனரை வச்சு ஸ்பேனரை வச்சு தான் கழட்டணுமே தவிர கட்டிங் பிளேயரை ஏதோ வேற வழி இல்லை. நான் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் டெஸ்டர் எடுத்துன்னு வந்து ஸ்க்ரூ டிரைவராக யூஸ் பண்ண முடியுமா? யூஸ் பண்ணால் என்ன ஆகிடும்? அந்த டெஸ்டரோட மொனை மழுங்கிடும். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு வந்து டெஸ்டராக யூஸ் பண்ண முடியாது. என்ன யூஸ் பண்ண என்ன ஆகிடும்? சாகடிச்சு அப்படியே போக வேண்டியதுதான் சிலையாகி. ஸ்தோத்திரம். எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எது எதுக்கு பயன்படுத்தணுமோ அது அதுக்கு தான் பயன்படுத்தணும். ஆனால் நம்ம ஆண்டவர் மட்டும் வித்தியாசமானவர். சிலுவை என்பது சாபம். எல்லாம் சொல்லுங்க, சிலுவை என்பது சாபம். சிலுவை என்பது அவமானம். சிலுவை என்பது உபத்திரவம். சிலுவை என்பது நிந்தை. சிலுவை என்பது பாடு. சிலுவை என்பது கண்ணீர். சிலுவை என்பது பாரம். சிலுவை என்பது பொறுப்பு. இந்த சிலுவையெல்லாம் ஆண்டவர். சிலுவைன்னா இதுதாங்க உலகத்தோட அர்த்தம். நீங்க வேற மாதிரி இப்போ ஸ்பிரிச்சுவலெல்லாம் யோசிக்காதீங்க. சிலுவைனாலே அதுதான். யூதர்களுக்கு இடறலானது சிலுவை, கிரேக்கருக்கு பைத்தியமானது சிலுவை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட நமக்கோ தேவ பலனானது சிலுவை. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அசுத்தமான அருவருப்பான சின்ன சின்னத்தை ஆண்டவர் புனித சின்னமா மாத்தினார். சத்தமா ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் பிசாசை ஜெயிக்க இயேசு பயன்படுத்திய ஆயுதம் சிலுவை. அவனுக்கே தெரியாது, அவனை சாவடிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து அவனே அவர் கையில கொடுத்துட்டான். ஏ இங்க போடுறான், இங்க போடுறான், இங்க போடுறான்னு ஒரு ஒருத்தன் மாத்தி மாத்தி கேட்ச் பிடிச்சின்னு இருந்தான். எவன் கிட்ட போடக்கூடாதோ அவன்கிட்டயே தூக்கி போட்டுருவான். அந்த மிரண்டு போய் என்ன செய்யறான்னு தெரியாம அந்த டென்ஷன்ல பாருங்க, இவன் எல்லா வேலையும் பர்ஃபெக்டா செஞ்சுன்னு வந்தான். ஆரம்பத்துல இருந்து அதே செஞ்சுக்கிட்டே வந்தான். கடைசியிலும் ஆஹா இன்னைக்கு கரெக்டா முடிச்சிட்டோம், முட்டு சந்தில் அவர் எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம், சிலுவையில ஆணி அடிப்போம், கடைசியில எடுத்துன்னு போய் கல்லறையில வச்சு சீல் வச்சிருவோம்னு நினைச்சான். ஆனா அவனுக்கு தெரியாது, அவன் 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 தலையெழுத்தே இந்த சிலுவையில தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிசாசை ஜெயிக்க ஆண்டவர் பயன்படுத்திய ஆயுதம் சிலுவை.
முதல் பாயிண்ட் இது. பிசாசை ஜெயிக்க. ஆனா அது என்ன சின்னம்? அவமானம், நிந்தை, கண்ணீர். அப்போ நீங்க பிசாசை ஜெயிக்கணும்னா உங்க சிலுவையை எடுத்துக்கொண்டு வரணும்னா அவமானத்தை சகிக்கணும், நிந்தையை சகிக்கணும், பாடுகளை சகிக்கணும், உபத்திரவங்களை சகிக்கணும், பெணாத்த கூடாது.